என் பேர் விஜயகுமார். தடியாபுரத்துலேருந்து அச்சம்பட்டி கிராமத்துலேருந்து வரோம். அதாவது பொதுப்பாதையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமுதாய மக்கள் வந்து அடைச்சிட்டாங்க. நாங்கள் 500 வீட்டுக்காரங்க இருக்காங்க, அவங்க ஒரு வீட்டுக்காரங்க தான். நாங்கள் ஏதாவது பண்ணால் பிரச்சனையாக பெருசாகுங்கிறதுக்காக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அவங்க சொந்தக்காரங்கிட்டலாம் சொன்னோம். யாருமே அதை பற்றி கேட்கல. காவல்துறைக்கும் சொன்னோம். காவல்துறையும் இது வரைக்கும் எந்த வித பார்க்க கூட வரல. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். எங்கள் இதை வந்து பார்த்தாங்கன்னா தயவாக பரிசீலனை பண்ணி எங்களுடைய எதுவும் சமுதாய பிரச்சனைகள் வராத அளவுக்கு அந்த காரியத்தை முடிச்சு கொடுக்கணும். அந்த பொது பாதையை, அதாவது தடியாபுரத்துலேருந்து இது பனவழி சத்திரம் வரைக்கும் இருக்குது இந்த பாதை, பிளான் பாதை. அந்த பிளான் பாதையை வந்து எங்கள் கிராம முகத்துக்கு மாது வந்து கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்போம். ஆடு மாடுகள்லாம் போக முடியாமல் இப்போ ஒரு 10 நாளாக மிகுந்த சங்கடத்தில் இருக்கோம். இந்த 10 நாளும் நாங்கள் முயற்சி செய்தோம். அந்த 10 நாள் எந்த விதமான முயற்சியும் எங்களுக்கு செய்யலை. அரசு வந்து சார்பில் இது வரைக்கும் எதுவும் நடவடிக்கையே இல்லாமல் இருக்குது. அதான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்தோம். இதை விரைந்து சீக்கிரம் எடுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இதை தெரியப்படுத்துறோம்.